பிஜேபி ஏடிஎம்கே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. எதனாலன்னா சீட் ஷேரிங்கில் டிஎம்கேக்குள்ளார சண்டை வரும், நாளைக்கு இதில் பிரச்சனை இருக்குங்கிறாங்க. எதனால அப்படின்னா யாருமே நாளைக்கு பழைய சீட்டோட செட்டில் டவுன் ஆகிறதுக்கு தயாராக இல்லை.
ஓ!
ஒரு சில கட்சிகள் தங்களுடைய தேவைகளை கடைசி நேரத்தில் பிரச்சனையை உள்ளாக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே தான் நீங்கள் சொல்கிற மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருந்தால் அவங்க ஒன்றும் இல்லாமல் இருக்காங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் நேஷ்னல் பார்ட்டி, நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தோம், நாங்கள் மகாத்மா காந்தி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நாளைக்கு இந்த தியாக பேச்சு பேசிக்கிட்டு உன்னுடைய வெற்றிகள் என்னன்னு கே பேசாமல் உன்னுடைய வரலாறுகளை வைத்து பேரம் பேச நினைக்கிறார்கள்.
ம்.
சும்மா இன்னொன்று எதுவுமே இல்லை, நாதி இல்லாமல் இருந்தால் அமைதியாக இருந்திருப்பாங்க. இப்போ இந்த விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வரப்போக பரவாயில்ல, அவன் நாளைக்கு இவன் கேட்குற மாதிரி ரெண்டாயிரம் நாலாயிரம் எல்லாத்துக்கும், ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலில் கேண்டிடேட் போடுறதுக்கு விஜய் கிட்ட ஆள் இல்லாதனால யார் கேட்டாலும் உங்களுக்கு நாற்பது சீட்டு, அவருக்கு ஐம்பது சீட்டு, இவருக்கு அறுபது சீட்டுங்கிறாங்க.
<laughs> ம்.
டிஎம்கேல ராஜ்யசபா கிடையாது, எம்எல்ஏ சீட் தரேன், பணம் தரேன், ஓகே.
ம்.
அப்போ மூணுலேருந்து ரெண்டு அடுத்தது D M K second preference, third preference Vijay. ஏன்டா ராஜ்யசபாவும் கிடையாது, பணமும் கிடையாது, சீட்டு எத்தனை வேணாலும் தரேன் அப்படிங்கிறப்ப தேர்டு. இவங்க அந்த மூணு இடத்துலையும் பேசுகிறாங்க. இது ஒத்து வரல. இப்போ அவங்க ஏன் இவ்வளோ அலைன்ஸை புல் ஓவர் பண்ணுறாங்கன்னா, இப்போ பிப்ரவரி இறுதியில் ராஜ்யசபா தேர்தல் வருது.
ம்.
இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இன்னைக்கு இதே மாணிக் தாகூர் இவ்வளோ ஒரு மானரோசம் பேசுகிறவர் நாளைக்கு அவ என்னால் காங்கிரஸ் அடையாளப்படுத்தப்பட்டது, கை சின்னத்தில் நின்று நான் ஜெயித்தேன், எனக்கு காங்கிரஸ் மக்கள் மட்டும்தான் வாக்களித்தார்கள், காங்கிரஸ் கட்சி வேலை செய்ததால் நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனேன் அப்படின்னா தெம்பு திராணி இருந்தால் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லுங்க, மூணு மாசத்துல இடைத்தேர்தல் வரும், இதே மாணிக் தாகூரை நின்று ஜெயிக்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
உங்க உதவியினால திமுக ஆட்சி அமைக்கல, காங்கிரஸோடைய உதவிகளை யாருக்குமே தேவையில்லை, எதுவுமே இல்லைங்கிற, நீயே யாராவது உதவி பண்ணுவானாங்கிற நிலையில இருக்கிற, நீ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நிலையில் இல்லை.
ம். ம்.
திமுகவுடைய அனுகிரகத்தால தான் இன்னைக்கு காங்கிரஸ் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆக்சிஜனே நாளைக்கு அவங்க தான். நீங்க பாடியாகி ரொம்ப நாள் ஆச்சு, ஐசியூல இருக்கிறீங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திருச்சி சூர்யா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தொடர்ந்து மூன்று பொது தேர்தல்களில் வெற்றி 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 இன்டாக்டாக இந்த கூட்டணி தொடர்ந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த தேர்தலில் இந்த கூட்டணி தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. புதிய வரவுகள் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. தேமுதிக ஒரு பக்கம் இழுபறியிலே நீடித்து கொண்டு வருகிறது. மற்றொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி மத்திய தலைமை ஹைகமாண்ட் மீட்டிங்கில் போட்டு சரியான ஒரு உத்தரவு பிறப்பித்தும் கூட தொடர்ந்து இந்த சர்ச்சைக்குரிய ட்வீட்டை போடுறது, கருத்தை வந்து பொது வெளியில தெரிவிக்கிறது, திமுக சகி சகிப்புத்தன்மையை வந்து தாண்டி எக்ஸ்ட்ரீமா ஒரு சிலர் வந்து தளபதி போன்ற எம்எல்ஏக்கள்லாம் வந்து பொது வெளியில பேசுனதெல்லாம் நான் பார்க்குறோம். ஸோ இந்த கூட்டணியை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, ஆக்சுவலாக பிஜேபி ஏடிஎம்கே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. எதனாலன்னா சீட் ஷேரிங்கில் டிஎம்கேக்குள்ளார சண்டை வரும் அப்படின்னு ரொம்ப பொதுவாக இருக்கக்கூடிய எல்லாருமே நாளைக்கு கண்டிப்பாக இந்த சொல்கிற மாதிரி இருடா இந்த நெருங்கட்டம் சண்டை வரும்டா அப்படின்னு சில வீட்டிலலாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நாளைக்கு இதில் பிரச்சனை இருக்குங்கிறாங்க. எதனால அப்படின்னா யாருமே நாளைக்கு பழைய சீட்டோட செட்டில் டவுன் ஆகிறதுக்கு தயாராக இல்லை.
ஓ!
ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் நாளைக்கு பன்னெண்டு சீட்டு குறையாமல் வாங்கணும்னு நினைக்கிறார்.
ஓ!
ஏன்னா அவங்க கட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும், நாளைக்கு தேர்தல் ஆணையத்தில் அவங்க ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாக வரணும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்டாண்டு வேணும். சரி, இப்போ ஏன் நீங்கள் ஆறுலேருந்து பன்னெண்டு போகிறீங்க, டபுள் ஆக்குறீங்க? ஒரு ரெண்டு மூணுனா பரவாயில்ல, நீங்கள் பன்னெண்டு கேட்டால் அப்புறம் எல்லாருக்கும் பன்னெண்டு கொடுக்கணும், கம்யூனிஸ்டுகளுக்கு பன்னெண்டு கொடுக்கணும், மார்க்சிஸ்ட் நம்ம எல்லாத்துக்கும் பன்னெண்டு கொடுக்கணுங்கிறப்ப எங்கே போவோம் டிஎம்கே?
ம். விசிகாவுக்கு குடுக்கணும்.
அப்போ உங்களோட டிமாண்டை ஏற்றுக்க மாட்டாங்கல்ல அப்படின்னா நான் ராஜ்யசபா விட்டு கொடுத்தேன்ல, அந்த கணக்கில் எனக்கு நீங்கள் டபுள் பண்ணதா கணக்கு காட்டுங்கிறாரு.
ஆ.
ஆனால் இது ஒருவேளை இதை மறுத்தால் நாளைக்கு வைகோ அவர்கள் விஜயிடம் பேசி கொண்டிருக்கிறார். அங்கே முப்பது சீட்டு முப்பத்தஞ்சு சீட்டு வரைக்கும் ஆஃபர் பண்ணுறாங்க போல.
வைகோ விஜய்க்கு.
ஆமாம், அதே மாதிரி இல்லை
ஆனா அவர் வைகோ கருத்துல வைப்பார்ல. இப்ப நம்ம டிஎம்கேல ஒரு அஞ்சோ, ஆறோ வாங்கி நின்டா கூட நமக்கு நாலு எம்எல்ஏ கிடைக்குது.
அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நம்மளுக்கு இருக்கிற மரியாதை கொடுக்கல அப்படின்னா நாளைக்கு அப்படி தான் இது பண்ணுவாங்க.
ம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துரை வைகோவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, பிஜேபி கிட்ட அவர் இணையமைச்சர் பேசிட்டேன், அவருக்கு ரொம்ப மத்திய மந்திரி ஆகணும்னு ஆசை.
ம்.
எதனால அப்படின்னா அவங்க தந்தையாருனால எந்த சூழ்நிலையிலையும் ஆக முடியல, பல பேர் ஆக்குனாரு, தன் தன்னால் அந்த பதவியை அலங்கரிச்சாதான் கட்சியை இன்னும் வலுப்படுத்த முடியும்னு நினைக்கிறதுனால அவருக்கு அந்த மனநிலை இருக்கிறதுனால பிஜேபியோட ஒரு பக்கெட் அவர் சைட் ட்ராக் ஓட்டுறாரு.
ம்ஹ்ம்.
இப்போ இது இதுதான் இதுதான் இந்த மனநிலையில ஒரு சில கட்சிகள் தங்களுடைய தேவைகளை கடைசி நேரத்தில் பிரச்சனையை உள்ளாக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அதே தான் நீங்கள் சொல்கிற மாதிரி காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருந்தால் அவங்க ஒன்றும் இல்லாமல் இருக்காங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நாங்கள் நேஷ்னல் பார்ட்டி, நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தோம், நாங்கள் மகாத்மா காந்தி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நாளைக்கு இந்த தியாக பேச்சு பேசிக்கிட்டு உன்னுடைய வெற்றிகள் என்னன்னு கே பேசாமல் உன்னுடைய வரலாறுகளை வைத்து பேரம் பேச நினைக்கிறார்கள்.
ம்.
சும்மா இன்னொன்று எதுவுமே இல்லை, நாதி இல்லாமல் இருந்தால் அமைதியாக இருந்திருப்பாங்க. இப்போ இந்த விஜய்ங்கிற ஒரு ஃபேக்டர் வரப்போக பரவாயில்ல, அவன் நாளைக்கு இவன் கேட்குற மாதிரி ரெண்டாயிரம் நாலாயிரம் எல்லாத்துக்கும், ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலில் கேண்டிடேட் போடுறதுக்கு விஜய் கிட்ட ஆள் இல்லாதனால யார் கேட்டாலும் உங்களுக்கு நாற்பது சீட்டு, அவருக்கு ஐம்பது சீட்டு, இவருக்கு அறுபது சீட்டுங்கிறாங்க.
<laughs> ம், ம், ம்.
அந்த ஒரு ஃப்ளக்சுவேஷனில் அவங்க நாளைக்கு காங்கிரஸ் இந்த மாதிரி சில தலைவர்கள் திமுக மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை காட்டுவதற்காக இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்கன்னு தான் பார்க்கணும். நீங்கள் உள்ள புதுசாக வருவாங்களா அப்படின்னு கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களுடைய வாய்ப்புகள் அதிகமாக இருந்துச்சு.
ம்.
பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திமுகவுடன் நிறைவடைந்த நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரை நேர்லயே பார்த்து இல்லை, கிரவுண்ட் லெவலில் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் வந்து ஜெல்லானாலும் என்னுடைய தொண்டர்கள் வந்து அதை ஏற்கிற மாதிரி இல்லை, அப்போ நான் இதை ஏற்றுக்கிட்டு உள்ளே போனால் எனக்கு எலெக்ஷன் டைமில் அது நெகட்டிவ் ஆகும், அதனால் பாமக வந்தால் நான் வெளியேறிடுவேன்னு ஓப்பனாக சிஎம்டே சொல்லிட்டார் போல்.
அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஓ! ம்.
ஸோ அதனால் சிஎம் வந்து இந்த சமயத்தில் திருமா அவர்களை கைவிட வேணாம்னு நினைக்கிறதுனால ராமதாஸ் அவர்களை புறம் தள்ளுகிறார். ஒன்று. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அவங்க மூணு கேட்டகரி ஆஃப் டெக் வச்சுருக்காங்க.
ஓ!
அதாவது இங்கே போனால் ஏடிஎம்கேல போனால் மூணு கிடைக்கும், ராஜ்யசபா கிடைக்கும், பணம் கிடைக்கும், எம்எல்ஏ கிடைக்கும். So first deck ஆ சீட்டு கொடுப்பான்ல, எம்எல்ஏ கிடைக்காது, அது கிடைக்கவே அது.
M L A கிடைக்குமா? இல்ல சீட்டு குடுப்பாங்க. எம் எல் ஏ ஆகணும்ல.
ஆனால் எனக்கு எனக்கு சீட்டு கிடைக்குமா?
ம்.
இது மூணு. ரெண்டாவது டிஎம்கேல ராஜ்யசபா கிடையாது, எம்எல்ஏ சீட்டு தரேன், பணம் தரேன், ஓகே.
ம்.
அப்போ மூணுலேருந்து ரெண்டு. அடுத்தது D M K second preference, third preference Vijay. ஏன்டா ராஜ்யசபாவும் கிடையாது, பணமும் கிடையாது, சீட்டு எத்தனை வேணாலும் தரேன் அப்படிங்கிறப்ப தேர்டு. இவங்க அந்த மூணு இடத்துலையும் பேசுகிறாங்க. இது ஒத்து வரல. இப்போ அவங்க ஏன் இவ்வளோ அலைன்ஸை புல் ஓவர் பண்ணுறாங்கன்னா, இப்போ பிப்ரவரி இறுதியில் ராஜ்யசபா தேர்தல் வருது. அப்போ அதுக்குள்ளார நீங்கள் எனக்கு வேட்பாளராக என்னை எந்த கட்சி அறிவிக்குதோ அவங்க கூடங்கிற மாதிரி இருக்கிறாங்களே தவிர மக்கள் நலனை பொறுத்து அவர்கள் இல்லை. தன் பதவி ஆதாயம் அதிகாரத்துக்காக, அதுவும் கட்சியில் நீண்ட காலம் விஜயகாந்துடன் உழைத்தவர்களுக்காக போராடுறாங்கன்னா பரவாயில்ல, அட்லீஸ்ட் அந்த அம்மா அவங்களுக்கு கேட்டுக்கிட்டா கூட பரவாயில்ல. சரி, அவங்க இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் விஜயகாந்த் மனைவி, அதை தலைமை பொறுப்போடு இருக்காங்க, அதனால் அவங்க கேட்குறாங்கன்னு தன்னுடைய தம்பிக்கும் மகனுக்கும் உரிமை கோரி தான் அவங்க இவ்வளோ போராட்டங்கள் நடத்துகிறாங்க. திமுக கிட்ட இன்னமும் அவங்க ஏவாவேலு மூலமாக போராடுறது. இப்போ ஏடிஎம்கேல அவங்களுக்கு டோர்ஸ் க்ளோஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. எதனால் அப்படின்னா, மோடி தமிழ்நாட்டில் மேடை ஏறினப்ப அவங்கள வர சொன்னப்ப, இல்லை எனக்கு ராஜ்யசபா அறிவிச்சாதான் நான் வருவேன், பிரதமரை மதிக்கலையே நீங்கள், அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிஜேபி அவங்க மேலே நீங்கள் ஆயிரம் தான் இருந்தாலும் எனக்கு மரியாதை கொடுத்து வந்து நின்றுக்கணும் இல்லைங்கிறாங்க.
ம், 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 ம்.
அதை செய்யாதப்ப அவங்க இப்போ அவங்க எம்எல்ஏங்கெல்லாம் ஓட்டு போட்டால் தானே உங்களுக்கு ராஜ்யசபா கிடைக்கும், அப்போ எப்படி அவங்க போட விடுவாங்க? அதுக்கு நாங்கள் ஜி கே வாசனுக்கோ, அவருக்கு முடியுதில்ல, திரும்பி ஜி கே வாசனுக்கே கூட கொடுப்போம், இல்லை டிடிவி கொடுப்போம், அன்புமணிக்கு வாக்கு அன்புமணிக்கு வாக்கு கொடுத்துருக்கோம்.
அன்புமணிக்கு ஆல்ரெடி ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் சொன்னாங்க.
அதனால இருக்கிறதே எங்கிட்ட ரெண்டு தான், ஏற்கனவே மூணு பேர் வெயிட்டிங்கில் இருக்கான், உங்களுக்கு எதுக்கு நாலாவதாக கொடுக்கணும்?
ம்.
நீங்கள் ஒன்றும் அப்படியே வந்து சேர்ந்த உடனே எனக்கு பலத்தை தூக்கி கொடுத்து நாளைக்கு எனக்கு செஞ்சாஜு ஜோட்டையை கையில் எடுத்துகிட்டு வந்து வைக்க போறீங்களா?
ம், ம், ம்.
இல்லை. ஸோ அந்த நிலை
இப்ப நீங்க சொல்ற கூ கூற்றெல்லாம் பார்க்கும்போது, for the first time ever D M D M D K plus D M K கூட்டணி அமைஞ்சிரும் போலயே.
இல்லையே, அதுதானே இங்கே சிக்கலே.
ம்.
இப்போ டிஎம்கேல அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ராஜ்யசபா வேணும்னு நிற்கிறாங்க.
ம், ம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ சீட்டுகளை விட தவிர்த்து, அது நீங்கள் சொல்கிற கணக்கு தான், சீட்டு வரும், எம்எல்ஏ வருமா?
ஓ!
வராது, அது அவங்களுக்கே தெரியுது. அதனால ராஜ்யசபா வரணும், கேரண்டியாக என் குடும்பத்தில் ஒருத்தவங்க பதவிக்கு வரணுங்கிறதுல கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க.
ம். இல்ல பஸ் திமுகவுக்கு சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாவே இருக்கு. இப்ப ஸ்டாலின் குடுக்குறதெல்லாம் எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்ங்கிற லெவல்ல இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப வின்னிங் மார்ஜின் அதே போல வின்னிங் ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகமா இருக்கும் டிஎம்கே.
திமுகவுக்கு திமுகவுக்கு களம் சாதகமாக தான் இருக்குது, திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ம்.
நானா நான் சொல்கிறது, நீங்கள் உள்ளே இருக்கிறவங்க கிட்ட பிரச்சனைகள் வருமானா வருது, வெளியில் இருக்கிறவங்க உள்ளே வரப்ப பிரச்சனைகள் வருதானா வருது, அவர்களோட எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கானா இருக்குது.
ம்.
இதெல்லாம் இவர்கள் எப்படி கையாள போகிறார்கள்? க மக்களுடைய களத்தை பொறுத்த வரைக்கும் மன மக்கள் மனதில் நாளைக்கு திமுகவை தான் திரும்பி தேர்ந்தெடுக்கிற மனநிலையில் இருக்காங்க. எந்த சூழ்நிலையிலையும் திரும்பி எடப்பாடியவோ இல்லை பிஜேபியவோ அங்கீகரிக்கிற நிலையில் மக்கள் இல்லை. ஆனால் என்னுடைய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ இவர்களெல்லாம் ஏன் முதல்ல புல் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏற்கனவே இந்த வீட்டுக்குள்ளார இந்த ரூமுக்குள்ளார பத்து பேர் தான் இருக்க முடியும். நீங்கள் பன்னெண்டு பேர் இருக்கீங்க அப்பயே. இப்போ வெளியில இருக்கிற மூணு பேர்த்தையும் உள்ளே கூட்டு வர வேண்டிய தேவை என்ன? இக்கட்டான நிலையை திமுக உங்களுக்காக நீங்களே உங்களுக்கு உருவாக்கிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு போதுமான அளவுக்கு வலுவும் இருக்குது, பலமும் இருக்குதுங்கிறப்ப நாளைக்கு இப்போ ராமதாஸ் அவர்களை கூட நீங்கள் சேர்க்கறதுல ஒரு லாஜிக் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா என்னதான் அன்புமணி இருந்தாலும் பட் உண்மையிலே அந்த கம்யூனிட்டி வைஸ் பீப்புள் எல்லாமே நாளைக்கு ராமதாஸை தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால அந்த கம்யூனிட்டி பேசிஸில் உங்களுக்கு சப்போர்ட் வருதுங்கிறப்ப பரவாயில்ல. தேமுதிக என்னை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலையும் உங்களுக்கு அது வேஸ்ட் லக்கேஜ் தான். நாளைக்கு ராஜ்யசபாவை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அவங்க ஏவாவேலுக்கிட்ட சொன்னாங்களாம், இந்த மாதிரி என்ன நீங்கள் வாங்க, முதல்ல சீட்டு வாங்கி நில்லுங்க, இப்போ பாருங்கள் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் கூட இருந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டாங்க, அது மாதிரி உங்களுடைய கட்சியோட அங்கீகாரத்தை பெருக்கிக்கங்க, பிறகு ராஜ்யசபா தரமாட்டோம்னு சொல்ல அடுத்த பேட்சில் பார்த்துக்கலான்னப்ப அவங்க முடியவே முடியாது, நீ இதுனா சொல்லு நான் வரேன் அப்படின்னு நிற்கிறாங்கங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஸ்ட்ராங் டிமாண்ட் பண்ண வேண்டிய இடத்துல இப்போ அதே முதலமைச்சரை பிரேமலதா அவர்கள் எவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க இப்போ சமீபத்தில், ஏன் அவர் பேண்ட் போடுறாரு, ஏன் அவர் வேட்டி கட்டுறதில்ல தெரியுமா, அப்படிலாம் நீங்கள் பேசிட்டு, அதாவது விமர்சனங்கள் அரசியல் இதெல்லாம் சகஜம்பான்னு மற்றதை பேசலாம்.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். தனிப்பட்ட ரீதியில விமர்சனம் பண்ணாங்க.
நீங்கள் வந்து இப்போ விஜயகாந்துக்கு இல்லாத நடுக்கமா, விஜயகாந்துக்கு இல்லாத விஷயங்களா, எனக்கு தெரிஞ்ச வந்து தேமுதிகவில் விஜயகாந்துக்கு உடம்பு முடியாமல் இருந்தப்ப அதில் இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் சேரணுங்கிறாங்கன்னு துரைமுருகன் சொன்னப்ப, ஏன் நான் இருக்கிறப்ப தான் சொன்னார், சிஎம் சொன்னார், இல்லை விஜயகாந்துக்கு ஏற்கனவே உடம்பு முடியல, அதனால் இப்போ திரும்பி இதை சே நம்ம சேர்த்தோன்னா அவர் கேட்டால் வருத்தப்படுவார், அதனால் வேணாம் அப்படின்னாரு.
ம்.
அது மாதிரி கலைஞருமே ஒரு சில காலகட்டத்தில் நாளைக்கு விஜயகாந்தை யாரும் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்ய வேணாம்னு வெளிப்படையாக நாளைக்கு அறிக்கை கொடுத்த காலங்கள் உண்டுங்கிறப்போ உங்களுடைய த கணவருக்கு இந்த திமுகவிலிருந்து எவ்வளோ மரியாதை கொடுக்கப்பட்டது, நீங்கள் அதே தலைவருக்கு உங்களுடைய கணவர் இறந்த போது அரசு மரியாதை கொடுத்து ராஜாஜியால் கொடுத்து நீங்கள் கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்த அமைச்சரை முதலமைச்சரை பத்தே நாளில் நீங்கள் பேசுறீங்கன்னா நாளைக்கு திரும்பி ராஜ்யசபா கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பேச மாட்டீங்கிறது இருக்குல்ல.
ம்.
கொஞ்சம் என்னைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்குடன் இத்தனை ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து திருமாவளவன் மா மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய முஸ்லீம் லீக், எஸ்டிபிஐ வேற டிஎம்கேக்கு வருதாமே, ஆமாம் அவங்க வேற ஒன்று வராங்க எக்ஸ்ட்ராவா.
ம். ம். ஆ வர்ற மாரி இருக்கு.
ஸோ இதெல்லாம் மைனாரிட்டி ஃபேக்டர் ஓகே, அதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
இப்போ மற்றவங்க உங்களோட இன்டாக்டாக இருக்கவங்களுக்கு கூட கூட குறைச்ச செய்யுங்க. வெளியில இருந்து இந்த மாதிரி பிரயோஜனப்படாதவர்களை கொண்டுட்டு வரதுனால சில சர்ச்சைகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது.
ம். ம்.
சீட் ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் திமுக என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்க வேண்டிய விஷயத்துல தான் பார்க்கணும்.
ம். ம். சார், பிஜேபி ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இந்த கூட்டணி உடையாதா அப்படின்ற மாரி நீங்க ஒரு கருத்த சொன்னீங்க ஆரம்பத்துல. அதுக்கு ஏத்தவாரியே காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து சர்ச்சையை எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அ இன்னைக்கு பிரவீன் சக்கரவர்த்தி என்ன சொல்றாருன்னா, அ விஜய்க்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டு இருக்கு. அவரு அவரு ஒரு ஃபேக்டரா ஆயிட்டாரு.
சரி விஜய், நான் கேட்குறேன், விஜய்க்கு இருக்கிறதெல்லாம் இருக்குது, காங்கிரஸ்க்கு எவ்வளோ இருக்குது? நீங்கள் ஏன் அதை பேசுறீங்க?
ம். ம்.
உங்களுக்கு என்ன பாஸ் இருக்குது அதை சொல்லுங்க.
ம்.
இல்லை அவருக்கு அவ்வளோ இருக்குது, நாளைக்கு இப்போ அவர் வீட்டில் மூட்டை மூட்டையாக சோறு இருக்குது, என் வீட்டில் ஒன்றும் இல்லை, நான் போனால் எனக்கு சோறு போடுறேன்னாருன்னா கிளம்பிப்போங்க, யார் வேணான்னா.
ம். ம். ம்.
உங்களை மரியாதையாக பார்த்துக்கிற இடத்த உதாசனப்படுத்துறீங்க அப்படின்னா
இல்ல காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில இப்ப நாங்க டிஎம்கேவுக்கு எங்க அலையன்ஸ் வந்து நெறைய கான்ட்ரிபியூட் பண்றோம் அப்படின்ற ஒரு இதை சொல்றாங்க.
என்ன இந்த தொல்லை, இந்த ரா ர- ரவீந்திரநாத் தாகூர், இந்த இவங்க திருச்சி வேலுசாமி, இந்த மாணிக் தாகூர்லாம் படுத்துறாங்கல்ல, அந்த மாதிரி இதை தான் கான்ட்ரிபியூஷனா?
பல ப- ம். ம்.
நாளைக்கு டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு கான்ட்ரிபியூஷன் பண்ணங்கிறீங்கிற மாதிரி.
ம். இல்ல, கடந்த தேர்தலோட ஒப்பிட்டு சொல்றாங்க.
அதாவது
இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தோம். நாங்க மு- நாற்பது கேண்டிடேட் போட்டோம். நீங்க உங்க கூட்டணி உங்க கூட்டணி இல்ல, விசிகா இருந்துச்சு. இன்னும் சில சொற்ப கட்சிகள் ஜவாஹிருல்லா போன்றவர்கள் தான் இருந்தாங்க. திமுக இருபத்தி ஏழு தான் எடுத்துச்சு. நாங்க நான்கு நாலரை சதவீதம் எடுத்தோம். ரெண்டு இணைச்சா கூட ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் என்னமோ தான் சம்திங் தான் வரும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல அதே அலையன்ஸ் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டோம், நாற்பது சதவீதம் வந்துட்டோம்.
இந்த லாஜிக்கலி
அப்போ காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி வந்து அங்க ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற
பர்சன்டேஜ் எல்லாம் சும்மா நாளைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு அக்செப்டன்ஸ் பாயிண்ட் கிடையாது. அதாவது இவர்கள்லாம் ஒரு அரசியல் கட்சியா அப்படிங்கிறப்ப அவங்கள அங்கீகரிக்கிறதுக்கு வேணால் அந்த சதவீதத்தை சொல்லாமே தவிர, இந்த சதவீதம் எனக்கு கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறது, இது குறையாது, நான் இதுக்கு மேலே தான் எனக்கு வரும், இல்லை இதை கொண்டு போய் அதோட சேர்த்துக்கங்கிறதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். காங்கிரஸோடைய ரூட் லெவல்லையே காங்கிரஸுக்கு நீங்கள் நாலு பர்சன்டேஜுங்கிறத நாலு பேரு கூட இருக்க மாட்டான். நீங்கள் எங்கே நாலு பர்சன்டேஜ் வாங்குனீங்க? கே எஸ் அழகிரி கைது செய்யப்பட்டப்ப போய் நீங்கள் ரயிலை மடிச்சதை ஊரே சிரிச்சுது.
ம். ராகுல் காந்தி ராகுல் காந்தி ராகுல் காந்தி க- பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்.
ஆமாம், அந்த லட்சணத்தில் நீங்கள் போய் கட்சியை வச்சிருக்கிறீங்க. கீழே கிரவுண்ட் லெவலில் உங்களுக்கு ஆட்களே இல்லை, தலைவர்கள் கிடையாதுன்னு தெரியும்.
இல்ல அதுக்கு ம்.
அப்படியே பாரம்பரியமாக இருந்த காங்கிரஸ்காரர்களும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க திமுககாரவங்களா மாறி. இப்போ பீட்டர் அல்போன்ஸ் கிட்ட போய் நீங்கள் காங்கிரஸா திமுகவானா அவரே கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் பதில் சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கிறப்ப தி காங்கிரஸில் இருக்கக்கூடிய அடையாளப்படுத்தப்பட்ட சில தலைவர்களே நாளைக்கு அவங்க முழுமையாக நாளைக்கு திமுகவுக்கு ஒரு பிரியத்தோட அட்டாச் ஆயிட்டாங்க.
ம்ஹ்ம். ம். ம்.
இன்னைக்கு சும்மா அதாவது பிரவீன் சக்கரவர்த்திக்கு மயிலாப்பூர்காரரு, தமிழ்நாட்டை தவிர வேற எங்கேயும் அரசியல் செய்ய முடியாது. எங்கே போவீங்க? ராஜ்யசபா கொடுப்பீங்களா? இங்கே ராகுல் காந்திக்கே ராஜ்யசபா இல்லைங்கிறாங்க, அதனால கொடுக்க மாட்டாங்க.
<laughs> ம்.
இங்கே திமுகவை நீங்கள் முழுமையாக பகைச்சிக்கிட்டீங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நம்பிக்கையாக உன்னை வீட்டுக்கு விருந்து கூப்பிட்டு அவன்கிட்ட பகிர்ந்த விஷயத்த நீ ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி ஒன்றை சவுக்கு சங்கர்ட்டையும் இன்னொன்று அண்ணாமலைக்கிட்டையும் கொடுத்தவன் நீ தான். ஒன்னால இன்னைக்கு அவர் இலாக்காவே போச்சு. நம்பிக்கையாக இப்போ நான் உங்களுக்கு ப்ரைவேட்டாக சேட் பண்ண கூப்பிட்டு என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணால் நீங்கள் என்ன மதிப்பீங்களா? இல்லை எந்த தலைவர்களும் உன்னை மதிப்பான்? நீ கூட்டணி கட்சியில இருந்துட்டு கான்ட்ரிபியூட் பண்ண லட்சணத்தை சொல்கிறேன்.
<laughs>
நாளைக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு அதே அமைச்சரை ரெக்கார்ட் பண்ணி நாளைக்கு கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டாக அலிகேஷனை கிளப்பி விட்டு பாருங்க ஒரு அமைச்சரே நாளைக்கு முதன்மை குடும்பத்தை பற்றி இத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்கன்னு வேணும்னே ஆபாதம் வேண்டெல்லாம் வீடியோ ஆடியோவை கொடுத்து நாளைக்கு இதை பேசும் பொருளாக்கினா பிரவீன் சக்கரவர்த்தியோட பேச்சை நம்ம எப்படி நாளைக்கு பொருட்டாக எடுத்துக்க முடியும்?
ம். ம். ம்.
திமுக செய்வது சரிதான். ஒருவேளை
சார் இவ்ளோ எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்கல்ல. இப்ப ஜோதிமணி போன்றவர்கள், மாணிக்கம் தாகூர் இவ்ளோ எக்ஸ்ட்ரீமா போயிட்டாங்கல்ல. இதுக்கப்புறமும் இந்த கூட்டணி தொடருது அப்படின்னு சொல்லி தலைமை அறிவிச்சு களத்துக்கு போறாங்க அப்படின்னா, தொண்டர்கள் மத்தியில அது ஜெல் ஆகுமா? அது வந்து ஒரு பொறுத் ம்.
தொண்டர்கள் இருந்தால் தானே ஜெல்லா வரதுக்கு. அது தொண்டர்களை பற்றி ஜெல் பண்ணாதீங்க.
இல்ல திமுக இல்ல சார்.
இந்த வேணாம் இல்லை இந்த வேணான்லாம் சொன்னாங்கல்ல, அவங்கெல்லாம் பதவியை ராஜினாமா பண்ணிடுவாங்களா இல்லை பால்டாயில் வேணா பார்சல் அனுப்பலாமான்னு அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
இவங்க ம். <chuckles>
இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் இன்னைக்கு இதே மாணிக் தாகூர் இவ்வளோ ஒரு மானரோசம் பேசுகிறவர் நாளைக்கு அவ என்னால் காங்கிரஸ் அடையாளப்படுத்தப்பட்டது, கை சின்னத்தில் நின்று நான் ஜெயித்தேன், எனக்கு காங்கிரஸ் மக்கள் மட்டும்தான் வாக்களித்தார்கள், காங்கிரஸ் கட்சி வேலை செய்ததால் நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆனேன் அப்படின்னா தெம்பு திராணி இருந்தால் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லுங்க.
ம். ம். ம்.
மூணு மாசத்துல இடைத்தேர்தல் வரும், இதே மாணிக் தாகூரை நின்று ஜெயிக்க சொல்லுங்க.
ம்.
இதுதான் ஜோதிமணினால செந்தில் பாலாஜி அனுகிரகம் இல்லாமல் ஜெயிக்க முடியுமா? நாளைக்கு இந்த தடவை அதிகமாக நாளைக்கு தொகுதிகளுக்குள்ளார வராதிங்கன்னு பிரச்சனை வந்ததே நாளைக்கு ஜோதிமணி தொகுதியில தான். அதையும் மீறி ஜெயிக்க வச்சதுங்கிறப்ப இன்னைக்கு திமுகவை அதாவது கொஞ்சமாச்சு நன்றி விசுவாசம் இருக்கணும். இந்த சில பேரை சொல்லுவாங்க, சோறு போட்டால் இந்த க சோத்து அங்கையில் சாப்பிட்டதை ஈரம் கூட காயாமல் நம்மளை கை நீட்டு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறாங்க இவங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையும் பாஜ காங்கிரஸ் தலைமையும் தலைமைகள் ஒற்றுமையாக இருக்குது, அவர்கள் தொடர வேண்டும்னு நினைக்கிறாங்க.
ம்.
கீழே இருக்கிற இந்த மாதிரி அல்லு சில்லுகளை எழுதி வச்சுக்காங்க. இருபத்தி ஒம்போதுல நாளைக்கு ஜோதிமணியும் மாணிக் தாகூரையும் நாளைக்கு எம்பி கொடுக்க முடியாதுன்னு நாளைக்கு திமுக ஒத்த காலில் நிற்கும். நீங்கள் உங்கள் தலையில மண்ணவாரி போட்டுக்கிறீங்க, இதுக்கு மேலே அடையாளம் இல்லாமல் போவதற்குண்டான வேலைகளை பார்க்குறீங்க.
ஓ! ம்.
ஏன்னா உங்களுக்கு திமுக விட்டா வேற நாதி கிடையாது. ஐஎன்டிஐ கூட்டணியில இருந்த எல்லா தலைவரும் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் நாளைக்கு காங்கிரஸோட கூட்டணியில நின்னாரா டெல்லியில? இதே இப்போ வெஸ்ட் பெங்கால்லாம் நாளைக்கு மம்தா காங்கிரஸ் கூட்டணியில இருக்காங்களா? சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் உங்களோட இருக்காங்களா? இன்னைக்கும் உங்களை தூக்கிக்கிட்டு சுமக்கிறது திமுக தான். உங்களை பிரதமர் வேட்பாளராக காங்கிரஸ்காரர்கள் சொல்ல தயங்கினப்பயே நாளைக்கு உங்களை பிரதமர் வேட்பாளர்னு முன்மொழிஞ்சது ஸ்டாலின் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி நாலில் உங்களுக்கு யூபிஏ ஒன்னா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் யூபிஏ டூவாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே சரி திமுக அவங்களோட ஆட்சி அமைச்சதுனால தான், உங்களோட கூட்டில் இருந்ததுனால தான் உங்களால் ஆட்சி அமைக்க முடிஞ்சுச்சு. நீங்கள் உங்களால் அவங்க சர்வே ஆகல. எல்லா இடத்துலையும் திமுகவில் தான் அகில இந்திய காங்கிரஸ்ன்னு சொல்லக்கூடிய அகில அகில இந்திய கட்சி வாழ்வதே திமுகவால் தான்.
ம்.
அதை உணராமல்
ம். இல்ல இலாக்காக்கள்லாம் வந்து பகிரப்பட்டது. அதுதான் சொல்றாரு மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள்லாம். இப்ப எங்க காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பாருங்க. அ பகிரப்படுது ப பகிரப்படுது எங்களுடைய அதிகாரங்கள். ஆனா உங்க உங்களுக்கு குவிக்கப்படுது அதிகாரங்கள்.
ஏன்னா தனியாக நிற்கிறது, தனியாக ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை.
ம்.
நீங்கள் அங்கே போய் யாரோ ரெண்டு மூணு பேரை சேர்த்துக்கிட்டு தான் நிற்கிறீங்க, அதனால ஜெயிக்கிறீங்க. இப்போ ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால யாருக்கு பகிர்வு? ஏன்னா அங்கே தனிப்பட்ட முறையில் காங்கிரஸ் சுயாட்சியாக இருக்குது, ஜெயிச்சிங்க.
ம்.
நீங்கள் சொல்கிற மாநிலங்கள்லாம் நாளைக்கு சில சில பேரோட உதவியால் மட்டும்தான் நீங்கள் ஆட்சி அமைக்கிறீங்க. அதனால் அவங்ககிட்ட இங்கே நாளைக்கு உங்கள் உதவியினால திமுக ஆட்சி அமைக்கல, காங்கிரஸோடைய உதவிகளை யாருக்குமே தேவையில்லை, எதுவுமே இல்லைங்கிற, நீயே யாராவது உதவி பண்ணுவானாங்கிற நிலையில இருக்கிற, நீ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நிலையில் இல்லை.
ம். ம்.
திமுகவுடைய அனுகிரகத்தால தான் இன்னைக்கு காங்கிரஸ் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆக்சிஜனே நாளைக்கு அவங்க தான். நீங்க பாடியாகி ரொம்ப நாள் ஆச்சு, ஐசியூல இருக்கிறீங்க. இப்போ நீங்க எல்லா பேரும் மாஸ்க் மாஸ்க் எடு மாஸ்க் எடுன்னு நாளைக்கு கத்துறீங்க.
<laughs> ம்.
அதை எடுத்தா அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஆகுங்கிறது ரிசல்ட்ல தான் தெரியும்.
இப்ப டிஎம்கே எவ்வளோ ஆஃபர் பண்ணுது? இன்ன வரைக்கும் அவங்க வந்து அதிகாரப்பூர்வமாக அந்த குழு வந்து இன்னும் அமைக்காம இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு பக்கம் அந்த ஐவர் குழுவோட தலைவர் கிரிஷ் சோடங்கர் என்ன சொல்றாரு? எங்களுக்கு சீக்கிரம் ஆரம்பிங்க. ரெண்டு மாசமா நாங்க குழுவ அமைச்சுட்டு நாங்க காத்துட்டு இருக்கோம். எங்கள நீங்க அழைக்கவே இல்ல.
அவரு கூட பேச்சுவார்த்தை நடத்த முடியாதுன்ட்டாங்களாம்.
ஓ!
அவர் அவர் வந்து பேசுறது சரியில்லை, போங்க போங்க.
எங்க புது கட்சிலாம் எங்கள கூப்பிடுறாங்க. நாங்க வலுவா இருக்கோம்னு தானே அதுக்கு அர்த்தம் அப்படின்ட்டு.
அதாவது இப்போ அவர் அவர் எங்கே தெரியுமா, அவர் எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவர் தெரியுமா? கோவா.
ஓ!
இப்போ கோவாவில் வந்து பதினஞ்சு வருஷமாக மோடி ஆட்சி செய்கிறாரு, பிஜேபி கவர்மெண்ட் கண்டினியூஸாக.
கோவா. ம். ம். ம்.
தெரியுதா ஏன்னு?
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி இருக்கனால தான்.
நாளைக்கு இதே மாணிக் தாக்கூர் ஏன் சவுண்டு இவ்வளோ தானே ரைஸ் ஆகிறார் தெரியுமா? அவர் இதுக்கு முன்னாடி கோவா கோவாவில் இன்சார்ஜாக இருந்தார். நாளைக்கு அதில் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார கான்டாக்ட் ஆகி சும்மா இல்லாமல் ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு ஊரில் இருக்கிறவனை கெடுக்கிறாங்க.
ம். மேக்ஸிமம் எவ்வளோ ஆஃபர் பண்ணுவாங்கன்றீங்க நீங்க டிஎம்கே?
இருபத்தஞ்சுலேருந்து முப்பதுக்கு கொண்டுட்டு போவாங்க.
ஆ.
அதிகபட்சம் போச்சுன்னா ஒரு ராஜ்யசபா.
ம். இல்ல சார். அப்போ முப்பது பிளஸ் ஒரு ராஜ்யசபான்னு வச்சுப்போம்.
ஆமாம், அவ்வளோதான்
உச்சபட்சமா. இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது அப்ப அவ்வளோ வரும்னு வச்சுப்போம்.
அவ்வளோதான் கொடுப்பாங்க.
அப்போ இதே விசிகா கூட கேட்கும். ஆறுல இருந்து எங்களுக்கு எட்டோ இல்ல பத்தோ கொடுங்கன்னு கேட்கும். கம்யூனிஸ்ட் கட்சிகள் கேட்பாங்க. மதிமுக கேட்பாங்க.
அதை அவங்க எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க லாஸ்ட் ஆஃபராக காங்கிரஸ் கொடுக்கறது டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி மேக்ஸிமம் ஒரு ராஜ்யசபா அப்படின்னு தான் போகிறாங்க.
ஓ!
அவங்க மாநகராட்சி இத்தனை வேணும் அப்படின்னு அமைச்சரவையில் முடியாதுன்ட்டாங்க. அதுக்கு ராகுல் காந்தி ஒத்துக்கிட்டார் போல். பட் மேயர் வேணும், துணை மேயர் வேணும்னு ஏதோ டிமாண்ட் பண்ணுறாங்க போல். அந்த நிலையை பேச்சுவார்த்தையில் அவங்க முடிச்சுட்டு தான் கொண்டுட்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அதாவது எதுவும் பல்லுலே பல்லே இல்லை, எனக்கு நாலு கடலை மிட்டாய் கொடுப்பா அப்படின்னு கேட்குங்க சில கிழவிங்க வந்து கடையில்.
ம். ம், ம், ம்.
அது மாதிரி என்ன எப்படிப்பா சாப்பிடுவேன்னா அது நான் இச்சு வச்சு சாப்பிடுவேன்ப்பா அப்படிங்குங்க.
<laughs>
அந்த நிலையில இருக்கிறாங்க இவங்க. ஆசை தான் சாப்பிடணும்னு, ஆனால் நாளைக்கு பல்லு இல்லை, அதை உணர மாட்டேங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கலைஞரை விட ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கட்சி பேரங்களில் சீட்டு ஒதுக்கீடில் ரொம்ப கராராக தெளிவாக காய் நகர்த்தக்கூடியவர்.
ம்.
இதை நல்லபடியாக முடிப்பார், பிரச்சனை இல்லாமல் தான் எனக்கு தோணுது.
ம். ஸோ இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இந்த கூட்டணி இன்டாக்ட்டா தொடரும் அப்படின்ற கருத்த சொல்லியிருக்கீங்க. மேலும் புதிதாக வரக்கூடிய கட்சிகள் சம்பந்தமாகவும் உங்களோட கருத்த தெரிவிச்சிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அணிக்கும், இரண்டாவது அணிக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் என்னவாக இருக்கும்? விஜயோட ஃபேக்டர் என்னவா இருக்கும்? நிறைவான கருத்து.
இல்லை, விஜயோடைய ஃபேக்டர் ஒரு ஓட் ஷேர் டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் சீமான் எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாரு, அதனால் யாருக்கு என்ன பாதிப்பு? ஆனால் அவர் ஒரு ஐடென்டிக்கலி ஒரு லீடராக சொல்லிக்கிறாரு. ஆனால் அவர்னால ஜெயிக்க முடியுமா? முடியாது. அவ்வளோதான். நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் விஜய் நான் முன்னாடி சொன்னது he will அதிகபட்சம் பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் போவாருன்னு சொன்னேன். எதனால அப்படின்னா அவர் பின்னாடி ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் திமுக ராமதாஸை வேணாங்குது, அவரோட அல்டிமேட் சாய்ஸாக அடுத்தது விஜய் தான். இந்த சிதறல்கள் இப்போ திமுகவில் உடன்பாடு கருத்து உடன்பாடு இல்லாமல் சீட்டு ஷேரிங்கில் பிரச்சனை வந்து யார் வெளியேறினாலும் அவங்களோட சாய்ஸு விஜயா தான் இருக்கும். காங்கிரஸ் போது இல்லை அந்த மாதிரியான நிலைகள் உருவாகுது அப்படின்னால் இன்னும் வலு சேர்த்தால் அதிகபட்சம் பதினஞ்சு இல்லை பத்து சதவீதத்தை தொடுவார். சதவீத கணக்குகள். ஆனால் இவர் வாங்கக்கூடிய சதவீதங்கள் பெரும்பான்மையாக அதிமுகவுடைய ஓட் ஷேரையும் நாம் தமிழர் கட்சி ஓட் ஷேரையும் தான் பிரிப்பார்.
ஓ! எதிர்க்கட்சிகளோட வாக்க பிரிவு உடைப்பாரு.
ஆமாம், டிஎம்கே மேலே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிற வாக்குகள், ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி வாக்காளர்கள் விஜயை தேடுவாங்க.
ம். ம். மேக்ஸிமம் எவ்வளோ பெர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் டிஎம்கே?
பத்து பர்சன்டேஜ் இல்லை, நான் அதை அப்படியே ஒன்று ஒன்றா வரேன்.
இல்ல டிஎம்கே எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அலையன்ஸா?
இப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து இந்த கணக்கில் தான் இருப்பாங்க.
ஆ. ஓகே. ஸோ டென் டூ ஃபிஃப்டீன் வர்றீங்க.
ஸோ அவர் ஆமாம், அவர் வந்து மேக்சிமம் அதில் போவார். பட் அவர் டிஃபீட் பண்ணுறது நாம் தமிழர் கட்சியும் ஏடிஎம்கே. இப்போ அதுதான் சொல்கிறாரு, நான் நான்கு முனை போட்டியெல்லாம் பேசாத, நானு டிஎம்கே, பிஜேபி மற்றும் பலர்னா ரெண்டு கட்சியை சப்ரஸ் பண்றாரு.
ம். பிஜேபி தான். ஆமா.
ஒன்று நாம் தமிழர் கட்சி ஆட்டத்திலே இல்லைங்கிறாரு, இன்னொன்று ஏடிஎம்கேவை நான் கணக்கிலே வைக்கல, பிஜேபி கூட இருக்கிறதுனால அவன் தானே பாஸ், அவனை வேணா வைக்கிறேங்கிறாரு.
ஆமா. ம்.
ஸோ இப்போ இந்த ரெண்டையும் தான் அவர் டார்கெட் பண்றாரு. அவர்களோட பெரும்பான்மையான வாக்கு சதவீதத்தை உடைப்பார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அண்ணாமலை தான் எதிர்கட்சி தலைவராக செயல்பட்டார். இந்த ஊடக வெளிச்சங்கள், பேச்சு, டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று டூ, அவருடைய மீடியா பரபரப்பு, திமுக அமைச்சர்களை பற்றி பேசியதுங்கிறப்ப அவர் அன்றைய நிலையில் எதிர்கட்சி தலைவராக பார்க்கப்பட்டது அண்ணாமலையோட செயல்பாடுகள்.
ஆமா, ஆமா. பரபரப்பா பே ஆ எஸ்.
அப்படி இருக்கிறப்ப நீங்கள் பெரிய சாம்ராஜ்ய கட்சி அதிமுக, ரெட்டலை சின்னம், ஒற்றை தலைமை இவ்வளவையும் வச்சுக்கிட்டே நீங்கள் எட அண்ணாமலையை ஏற்று நின்னப்பயே ஏழு இடத்துல டெபாசிட் போடு ஏடிஎம்கே, பதினாலு இடங்கள்ல நான்காவது இடத்துக்கு போறீங்க, பிஜேபி மூணாவது இடத்துக்கு வருதுங்கிறப்ப
ஆமா. ம். மூன்றா மூன்றாவது இடத்துக்கு போனாங்க. இரண்டாவது இடத்துக்கு பிஜேபி வந்துச்சு.
ஆமா நீங்க அப்படி இருக்கிற நிலையில நீங்கள் இந்த சூழ்நிலையில நாளைக்கு அண்ணாமலையவே உங்களால சமாளிக்க முடியல அப்படிங்கிறப்ப நாளைக்கு விஜய் மாதிரியான ஒரு ஃபேக்டர் வரப்பயோ இல்லை திமுக அதே சர்வ பலத்தோட வரப்ப எடப்பாடியால் சமாளிக்க முடியுமான்னா அண்ணாமலை கொடுத்த சாபம் ஏடிஎம்கே நாளைக்கு எட எடப்பாடி கையில இருக்காதுன்னார்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி அவர் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இல்லாம போயிருன்னாரு, அது இருபத்தி ஆறில் இல்லாமல் தான் போகும்.
ஆமா, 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 ஆமா.
நாளைக்கு பிஜேபி ஐயையே இது உருப்படவே உருப்படாது, இதை மாத்தினாதான் சரி வரும் அப்படின்னு இந்த தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு எடப்பாடியை அந்த நாற்காலியை விட்டு அகற்றிட்டு வேற பொதுச் செயலாளர் கொண்டுட்டு வரதுக்கு உண்டான பயணத்தில் தொடருவார்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு சதவீதம் அவங்க கிளைம் பண்றாங்க லாஸ்ட் எலெக்ஷன்ல. It may fall down to twenty percentage twenty five percentage ஏடிஎம்கேக்கு செம்மையாக அடி விழும்.
ADMK ஓ ஏடிஎம்கே மட்டும். அப்ப அலையன்ஸா எவ்வளோ எடுப்பாங்க?
ஆமாம், அது ஒன்றும் பெரிய அலைன்ஸ் ஃபேக்டர்லாம் கிடையாதுங்க.
ம், ம்.
நீங்கள் அவங்கள வச்சுக்கிட்டாலுமே அவங்களுக்கு எல்லாமே கிரெடிபிலிட்டி போயிருச்சு. டிடிவிக்கு இருந்த சமுதாய பலம் இனிமேட்டு நம்பாது. நீங்கள் போய் எடப்பாடி கிட்ட சரண்டர் ஆனோன்னா அப்பா மகன் பிரச்சனை நாளைக்கு ராமதாஸ் பின்னாடி தான் சமூகம் நிற்கும், அன்புமணியை பெருசாக ஏற்றுக்காது.
ம்.
நாளைக்கு ஐஜேகே பாரிவேந்தரே நாளைக்கு எம்பி ஆகணும் கோடி கணக்கில் பணம் வச்சிருந்தாலும் அவர்னால எம்பி ஆக முடிஞ்சது திமுகவின் உதயசூரியனால தானே தவிர மீதி ரெண்டு தடவையும் நின்று அவர் நாளைக்கு தோத்து போனாருங்கிறப்ப ஏசி சண்முகத்துக்கும் அதே நிலை.
எஸ்.
ஜி கே வாசனுக்கு ஏதாவது ராஜ்யசபா கொடுத்தீங்கன்னா போதும், அவர் கட்சியில் நாளைக்கு கேண்டிடேட் என்ன விட்டா ஆள் இல்லைங்க, எனக்கு என்ன அப்புறம் வரப்பயே டிரைவரே கிடைக்கல, ஆக்டிங் டிரைவர் போட்டு வந்தாங்கங்கிற மாதிரியான நிலையில இருக்கிறாரு. இவர்களால் என்ன பெரிய வலு சேர்த்துற முடியும்னு நினைக்கிறீங்க? இதுதான் ரெண்டு பேருடைய கள நிலவரமாக இருக்கும். கண்டிப்பாக திமுகவுக்கு நல்ல எப்பயும் போல அவர்கள் நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேலாக அந்த ரேஞ்சில் நின்று நாளைக்கு அவங்க சிங்கிள் மெஜாரிட்டியில் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுவாங்க.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.